ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் பார்த்திங்கன்னா பிரதோஷம் வருகின்றது. அதுவும் புதன்கிழமை வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அவ்வளவு அற்புதம் வாய்ந்த பிரதோஷமானது நாளைய தினம் புதன்கிழமை அன்று வரவிருக்கின்றது. நாளைய தினம் யாரெல்லாம் கட்டாயம் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்கிறோமோ, நாளைய தினம் நம்முடைய கையால் காளை மாட்டுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்யணும் என்பதை பற்றின ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வருவாங்க, நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறதே சிவபெருமானுக்கு மிகவும் உரிய நாளாக கருதப்படுகிறது. அதுவும் புதன்கிழமை வருகின்ற பிரதோஷம் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதனால் தவறாமல் எல்லாருமே சிவன் கோயிலுக்கு சென்று, இல்லை வீடுகளில் உங்களால் முடிந்தால் கோயிலுக்கு செல்லலாம், இல்லை வீட்டிலையுமே சிவபெருமானை நினைத்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அது மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக நமக்கு இருக்கின்றது. புதன் திசை நடப்பவர்கள், புதன் பகவானை லக்னாபதியாக கொண்டவர்கள், புதன் தோஷம் கொண்டவர்கள் எல்லாம் கட்டாயம் புதன்கிழமை பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை சென்று வழிபாடு செய்தல் புதன் பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் குழப்ப நிலையில் இருப்பவர்கள், வேலையில் பிரச்சனை கொண்டவர்களும் நாளை பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். புதன் கெட்டு போய்விட்டால் நம்முடைய புத்தி தடுமாறிவிடும், புத்திசாலித்தனம் குறைந்துவிடும். இதனால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். இதெல்லாம் நீங்க வேண்டுமென்றால் புதன்கிழமை புதன் பகவானை நினைத்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் புதன் பகவானின் ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு ஐதீகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. புதன் கெட்டுப்போன சமயத்திலும் புத்திசாலித்தனத்தோடு செயல்படலாம். படிக்காத பிள்ளைகளும் புதன்கிழமை பிரதோஷ தினத்தில் பிரதோஷ நேரத்தில் சிவன் கோயிலுக்கு அழைத்து செல்லுங்கள். புதனன்று பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். திறமை குறைந்த குழந்தைகள், பள்ளியில் படிப்பில் அதிகம் ஆர்வமில்லாத குழந்தைகள் நாளைய தினம் பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அவர்களுடைய எதிர்காலத்திற்கும் அது நன்மையை பயக்கிற வகையில் இருக்கும். எல்லா குழந்தைகளுக்குமே திறமை இருக்கின்றது. ஆனால் அதை வெளிக்கொண்டு வருவதில் சில சிரமங்கள் இருக்கும். அந்த சிரமங்களை சரியாக இந்த வழிபாடு கை கொடுக்கும். அதாவது பார்த்திங்கன்னா குழந்தைகள் அவ்வளோ சீக்கிரமாக எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டாலும் மற்ற குழந்தைகளை காட்டிலும் நம்மோட இருக்கிற குழந்தைகள் இல்லை வேறு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அவர்களுடைய திறனானதை அந்த ஐயப்பாடின் காரணமாக வெளிக்கொண்டு வராமல் இருப்பார்கள். படிப்பில் அதிக நாட்டம் இருக்கும், எல்லாத்துலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே அதை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு பயமானதோ இல்லை தயக்கங்களோ இருந்து கொண்டு தான் இருக்கும். அப்பேற்பட்ட குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அந்த குழப்ப நிலைகள் எல்லாமே சரி செய்து அந்த பயம் அப்படிங்கிற அந்த உணர்வானது போய் அவர் வாழ்க்கையில் ஒரு வெற்றி பெறுவதற்கு பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறந்ததாக இருக்கும். இறையாற்றலை அவர்களுக்குள்ளே இயக்கி கொள்ளும் பொழுது அவர்களுடைய திறமையானது ஆட்டோமேட்டிக்காக வெளிவர ஆரம்பிக்கும். அதனால் அவர்களுக்கு இந்த பிரதோஷ நாளன்று பார்த்திங்கன்னா இறை வழிபாடை மேற்கொள்வதற்கு நீங்கள் சிவாலயங்களுக்கு சென்று கொஞ்ச நேரம் சிவபெருமானை நினைத்து அப்படியே மனமுருகி அந்த இடத்துல நம்ம வேண்டிட்டு வரலாம். குழந்தைகளை நம்ம கூட்டு போய் நாம் கூடயே உட்கார வச்சு சிவபெருமானுடைய அந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு நம்ம வழிபட்டு வரலாம். இவ்வாறு நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அருளாசி நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இது தவிர உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் நடக்காமல் இருந்தால், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களை நாளைய தினம் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட சொல்லுங்கள். நிச்சயமாக சுபகாரிய தடைகள் விலகும். நாளைக்கு சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது உங்கள் கைகளால் சிவபெருமானுக்கு முடிந்த பொருட்களை நம்மளால் வாங்கி செல்லலாம். ஏதோ நம்மளால் வில்வ இலை கூட நம்ம பூஜித்து அவரை வழிபாடு செய்யலாம். அதெல்லாம் எதிர்பார்ப்பது கிடையாது. இருந்தாலும் ஒரு சாஸ்திர முறைக்கு நம்ம அதை கொடுத்து வழிபாடு செய்வது ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியது. அப்படி என்னென்னலாம் அவருக்கு நைவேத்தியமாக நம்ம படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், தேன், வில்வ இலை, இளநீர், விபூதி, இப்படி உங்கள் வசதிக்கேற்ப என்னென்ன பொருட்களை வாங்கி செல்ல முடியுமோ வாங்கி கொண்டு போய் கோவிலில் சேர்த்து விடுங்கள். பிரதோஷ நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கின்றது. அந்த சமயத்தில் சிவாலயங்களில் அமர்ந்து மௌனமாக சிவபெருமானை மட்டும் நினைத்து தியானித்து பிரார்த்தனை வைத்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். கோவிலில் நிச்சயம் கூட்டம் இருக்கும். கூட்டமாய் இருக்கும் இடத்தை தவிர்த்து விட்டு கோவிலில் ஏதாவது ஒரு இடம் நிச்சயமாக காலியாக இருக்கும். அந்த இடத்துல போய் அமைதியாக அந்த சத்தம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய முழு கவனத்தையும் சிவபெருமானை நோக்கி நீங்கள் திருப்பணும். அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்து தியான நிலையில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானின் வழிபாடு செய்வது கோடி புண்ணியத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நாளை காளை மாட்டுக்கு உங்கள் கையால் செவ்வாழை பழம் வாங்கி தானம் கொடுங்கள். இதை பசுமாட்டிற்கும் கொடுக்கலாமா என்ற சந்தேகம் சிலர் பேருக்கு வரும். நாளை தினம் காளை மாட்டுக்கு தானம் செய்வதன் சிறப்பான பலனை தரும். உங்களால் முடிந்த செவ்வாழை வாங்க முடியலைனாலும் வாழைப்பழமாவது நம்ம வாங்கி நம்ம கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஒரு டசன் செவ்வாழையை வாங்கி கூட காளை மாட்டிற்கு தானம் கொடுக்கலாம். அங்கே உள்ள மாடுகள் பார்த்திங்கன்னா சிவாலயங்களில் எப்பொழுதுமே மாடுங்கள் சூழ்ந்து இருக்கும். அதனால் போகும் பொழுதே பார்த்திங்கன்னா வாழைப்பழங்களை வாங்கிட்டு போய் அந்த மாடுகளுக்கு கொடுங்க. அது மிகவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளால் முடிந்த உணவுகளையும் நம்ம மற்றவர்களுக்கு அங்கே உள்ளவர்களுக்கு வாங்கி தரலாம். ஏன்னா முடிந்தவர்கள் தான் முடியாதவர்களுக்கு இவ்வாறான உதவிகளை செய்ய முடியும். அதனால் உங்களால் முடிந்த உதவிகளை ரொம்பவும் எளிமையான நிலையில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒருவேளை உணவாவது நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
ஏன்னா நம்ம தினந்தோறுமே இவ்வாறான வேலைகளை செய்வது கிடையாது. பிரதோஷ நாட்களில் இறைவனை வழிபடும் பொழுது இந்த நாட்கள்லையாவது நம்ம இவ்வாறான நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்வது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த பழக்க வழக்கங்கள் பார்த்திங்கன்னா நம்மோடவே நின்றுவிடக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இந்த நல்ல பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லிக் கொடுத்து வரும்பொழுது அவர்களும் பிற்காலத்தில் நலமோடு வளமோடு வாழ்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நிலவி வரும் சூழலை பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள், கெடுதலான விஷயங்கள் நிறையவே நடந்து கொண்டு வருகின்றது. அதெல்லாம் பார்க்கும்பொழுதே நம்மளுடைய மனமானது பதைபதைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ மனதிற்கு அமைதியும் ஒரு நிதானமும் தேவைன்னா நமக்கு இவ்வாறான ஆலயங்கள் தான் சிறந்தது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் நாளைய தினம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, மாலை நேரத்தில் 4:30 மணிக்கு மேலே நம்ம ஆலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடை நம்ம முழுவதுமாக நிவர்த்தி செய்வது தான் ஒரு நல்ல பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு வேலை இருந்தாலுமே அதை நம்ம விட்டுட்டு சிவபெருமானை நோக்கி நம்ம போயிடணும். அவர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற அந்த மனக்கணக்கு ஒன்று நமக்கு போதும். அதை தவிர்த்து கோயிலுக்கு நம்ம போகும்பொழுதே எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதை பற்றின சிந்தனையை நம்ம எடுத்துக்கொள்ளவே கூடாது. எல்லாத்தையுமே அந்த நிமிடம் நம்ம தள்ளி வைத்து விட்டு சிந்தையில் சிவத்தை மட்டுமே, அந்த எண்ணம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இருக்கணும். ஏன்னா சிவபெருமானை வழிபட போகிறோம் அப்படின்னாலே நம்மளுடைய மனமானது அவ்வளோ தூய்மையாக வைத்து கொண்டு போனால் தான் எந்த ஒரு சஞ்சலமுமின்றி அவரை வழிபடுவதற்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். அதனால் 21/2/2024 பிப்ரவரி மாதம் புதன்கிழமை நாளைய தினம் மறவாமல் பிரதோஷ வழிபாடை அனைவருமே மேற்கொண்டு சிவபெருமானுடைய அருளாசியை பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும்.
உங்களை பிடித்த எல்லா தோஷங்களும் விலகி சிவபெருமானின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தானத்தை நாளைய தினம் எந்த நேரத்தில் செய்தாலும் தவறு கிடையாது. இந்த தானத்தை எந்த பிரதோஷ நாளில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். முடிந்தால் மாலை பிரதோஷ நேரத்திலேயே இந்த வாழைப்பழ தானத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் என்ற தகவலோடு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.